ஜனவரி 15 பொங்கல் திருநாள், தை மாதம் 1ஆம் தேதி. கோலாகலமாக கோலமிட்டு பொங்கலிட்டு வாழை இலையில் இனிப்பு பொங்கல், வடை, பாயசம் என்று எல்லோரும் என்று காலை மதியம் என்று இரண்டு வேளையும் அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். நான் நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் பெரவள்ளூர் நடந்து செல்கிறேன். ஒரு நண்பர் இருக்கிறார், பீர் முகமது என்று. சீனிவாசா பவன் அருகில்தான் அவர் வேலை பார்க்கிறார். அவரை பார்ப்பதற்காகத்தான் செல்கிறேன். நாமெல்லாம் பள்ளிக்கூடத்தில் elementary school, high school, higher secondary school, college, அதுக்கு மேலே ஹையர் எஜுகேஷன், இதெல்லாம் நாம் படித்தோம். அதில் வரலாறும் இருக்கும், பூகோளம் இருக்கும், சயின்ஸ் இருக்கும், ஹிஸ்டரி இருக்கும், மேத்ஸ் இருக்கும், பிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், பயாலஜி இருக்கும். மற்ற எல்லாமே நமது வாழ்க்கையில் அன்றாடம் அதன் மூலம் நாம் எதை தெரிந்து கொண்டோமோ அதையெல்லாம் இன்று நடைமுறையில் நம்மிடம் இருக்கிறது. நமக்கு பாட்டி சொன்ன கதை தெரியும். அப்பம் வடை சுட்ட கதை, அப்பம் கதை என்றெல்லாம் இன்றளவும் சொல்லப்படுகின்ற ஒரு கதை, பூச்சாண்டி கதை, மோகினி கதை என்று பல கதைகள் உண்டு. அந்த வகையில் நானும் ஒரு கதை சொல்லப் போகிறேன். அது உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடவும், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணவும், இல்லை என்றால் விட்டுவிடலாம். வள்ளி திருமணம் நடக்கின்றது. எல்லோரையும் வரவழைத்துள்ளார்கள். தேவர்கள் வந்துவிட்டார்கள், அசுரர்கள் வந்துவிட்டார்கள், வால்மீகி வந்துவிட்டார், கம்பர் வந்துவிட்டார், புத்தர் வரவில்லை, மகாவீரர் வரவில்லை, மற்ற எல்லோரும் வந்துவிட்டார்கள். சிவன் வரவே இல்லை. ஏன் சிவன் வரவில்லை என்றால், அங்கே பாம்பு கடித்து சந்திரமதி இறந்து கிடக்கிறாள்.
அந்த பிணத்தை எரிக்க வேண்டும் என்பதற்காக சத்தியவான் அங்கே காத்திருக்கிறார். அப்பொழுது சிவன் வருகிறார். ஒரு அந்தணர் வேடத்தில் வருகிறார். அந்தணர் வேடத்தில் வந்து உடலில் பார்த்தால் புலித்தோல் இருக்கிறது, கோவணம் இருக்கிறது. பார்த்த உடனே இவன் எங்கிருந்தோ வெளியே வந்து இருக்கிறான், இவன் எதற்கு சுடுகாட்டுக்கு வேலை, பட்டையெல்லாம் போட்டிருக்கிறான். அங்கே விவாதம் நடக்கிறது. நான் தான் அந்த பிணத்தை எரிப்பேன், சிவனுக்கு வேலை இல்லை, நீ போ என்கிறார்கள். சிவனோ விடுவதாக இல்லை, நான் தான் எரிப்பேன், சுடுகாட்டிற்கே அதிபதி நான் தான், என்னை பார்த்தால் உனக்கு தெரியவில்லையா, அதனால் நான் தான் செய்வேன் என்று விவாதம் நடக்கிறது. நாரதர் வந்து சேர்கிறார். எல்லோரும் அங்கே கூடியிருக்கிறார்கள். ராவணன் வருகிறான், சீதையுடன் வருகிறான். எப்படி சீதையுடன் ராவணன் வருகிறான் என்று எல்லோரும் வியக்கிறார்கள். ஏனென்றால் கம்பர் ஒரு மாதிரியாக சொன்னார், வால்மீகி வந்திருக்கிறார், அவர் ஒரு கதையை சொல்கிறார். இது போன்ற கிருஷ்ணரும் அங்கே வந்து இருக்கிறார், புல்லாங்குழலுடன் மாடை மேய்த்து கொண்டு வந்திருக்கிறார். எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள், எப்படி சிவன் தான் அந்த உடலை எரிக்க வேண்டும் என்று. நீ போய் கங்கை கரையில் போய் எரி, இங்கே எரிக்காதே என்று ஒரே விவாதம் நடக்கிறது. கடைசியாக ஒரு வழியாக சிவன் மறைந்து போய்விடுகிறார். வெட்டியான்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த உடலை அவர்கள் எரித்து விடுகிறார்கள். அந்த வள்ளி திருமணம் வந்தவர்கள் எல்லாரும் என்னடா இப்படி நடந்து போய்விட்டதே, திருமணம் நடக்க முடியாமல் போய்விட்டதே என்று அங்கலாய்க்கிறார்கள். இந்த கதை இதோடு முடிகிறது. இப்படித்தான் பல கதைகளை உருவாக்கி எல்லோரும் மக்கள் மனதிலே இடம் பிடித்தார்கள். இந்த கதை இடம் பிடிக்குமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இதுவும் சொல்லப்படாத கதை, நான் சொன்ன கதை. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் அதற்கு ஒரு லைக் போடலாம், மற்றவர்களுக்கு பகிரலாம். இது கதை தானே, இதில் என்ன இருக்கிறது என்றால் விட்டுவிடலாம்.